சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. சசிகலாவிற்கு அடித்த அதிர்ஷ்டம், அதிமுகவில் இணைவது உறுதி. கடைசி நம்பிக்கையை வைத்திருக்கிறார் மாஜி அமைச்சர்கள் மீதும் மாவட்ட செயலாளர்கள் மீதும். சட்டசபை தேர்தல் நினைத்தபடியே பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டது அதிமுக. இதை ஏற்கனவே சசிகலா கூறியிருந்தார். அதிமுகவிற்கு பலமான கூட்டணி பாஜக தான் என்றும் அவர்களை கைவிட்டால் சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வது கடினம் என்பதை சசிகலா அவர்கள் கடந்த மாதங்களை வெளியிட்டார். அதை நாம் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை தேர்வு செய்தது சசிகலா தான். சசிகலா அவர்கள் எடுத்த முடிவின் காரணமாக கூவத்தூரில் உள்ள எம்எல்ஏக்கள் கூட்டத்தின் பொழுது எடப்பாடி பழனிசாமியை ஒருமனதாக தேர்வு செய்து முழு முதல்வர் பதவியையும் அவரிடம் கொடுத்தார்கள். சிறைக்கு செல்லக்கூடிய சூழல் சசிகலாவிற்கு ஏற்பட்ட பொழுது அடுத்த இரண்டு மாதத்திலேயே சசிகலாவை ஓரம் கட்டி எடப்பாடி தன்னிச்சையாக தனது முழுமையான அதிகாரத்தை பயன்படுத்தி அதிமுகவின் சட்டத்திட்டங்களை மாற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். கட்சியை தனது கட்டுப்பாட்டில் வைப்பதற்கும் முயற்சி செய்தார். சிறையில் இருக்கக்கூடிய காரணத்தினால் சசிகலாவால் அப்பொழுது எதுவும் செய்ய முடியவில்லை. கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பலரையும் நீக்கினார். பலரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் நீக்கப்பட்டவுடன் கடும் கோபம் அடைந்தனர். ஆனால் சசிகலா அவர்கள் சிறையிலிருந்து வெளிவந்தவுடன் பல நபர்கள் சசிகலாவின் பின்னால் இருந்தார்கள். இரண்டே மாதத்தில் அதிமுகவை கைப்பற்றி விடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது சாத்தியம் இல்லாமல் போய்விட்டது. நீதிமன்றத்தை நாடினார். ஆனால் இன்று வரை வழக்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் சசிகலா அவர்கள் இப்பொழுது எடுத்த முடிவு என்னவென்றால், அதிமுகவின் கிளை நிர்வாகிகளும் பூத் கமிட்டி நிர்வாகிகளும் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடக்கூடாது. தனது செல்வாக்கை பயன்படுத்தி சசிகலா அவர்கள் இந்த முறையை அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். திமுக வெற்றி அடையக்கூடாது என்று கூறிய சசிகலா அவர்கள்தான் தற்பொழுது திமுகவிற்கு ஆதரவாக வேலை செய்யக்கூடாது என்பதை கூறியிருக்கிறார். இதற்கு காரணம் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், தனக்கு முக்கிய பதவி வேண்டும். சசிகலா அவர்களை தெரிந்தவர்களுக்கு நன்றாகவே தெரியும் அவரது குணம் எப்படி. பதவிற்காகவும் அவரது ஆசையை பூர்த்தி செய்வதற்காகவும் எந்த ஒரு எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லக்கூடியவர். மக்களவை தேர்தலை விட சட்டசபை தேர்தலை தான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தார். தற்பொழுது அது நடக்கப் போகிறது. நிச்சயமாக அதிமுகவில் சசிகலா இணைய வேண்டும். இல்லை என்றால் சசிகலா செல்வாக்கை பயன்படுத்தி.